வெளிப்படை உண்மை மூன்றை நிறுவ போகிறோம். வெளிப்படை உண்மை மூன்று என்ன கூறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, சமனான கணியங்களிலிருந்து ஒரே கணியத்தை கழிப்பதால் பெறப்படும் கணியங்களும் சமனாகும். அதனை இதிலிருந்து காட்டும். இதில் தரவு தரப்பட்டுள்ளது. இந்த வினாவில் தரவு தரப்பட்டுள்ளது. ஏசி சமன் பிடி ஆகும். ஏசி சமன் பிடி ஆகும். இதிலிருந்து இவ்வாறுதான் வினாக்கள் கேட்கப்படும். இதிலிருந்து ஏபி சமன் சிடி என காட்டுக. இதுதான் நம்ம வெளிப்படை உண்மை மூன்றை பயன்படுத்தி காட்ட போகிறோம். ஏசி சமன் பிடி. முதல்ல நான் தரவை இன்னொரு முறை எழுதி கொள்றேன். பாருங்க, இந்த இடத்துல எழுதி காட்டுறேன். ஏசி சமன் பிடி, இது வந்து தரப்பட்டுள்ள தரவு. இந்த தரவிலிருந்து தான் என காட்டுக அப்படின்ற விடயத்தை கண்டுபிடிக்க போறோம். ஏசி சமன் பிடி. இப்ப என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஏசி வந்து ஏபி ஆக மாற்றம் அடைந்திருக்கு. ஏசி வந்து ஏபி ஆக மாற்றம் அடைந்திருக்கு. எல்லாத்தையும் போட்டு குழப்பாம நம்ம ஒவ்வொன்னா பார்ப்போம். ஏசின்றது இந்த மொத்த நீளமா, அது வந்து ஏபி ஆக மாற்றம் அடைந்திருக்கு. அப்ப இங்க என்ன நடந்திருக்கிறது? ஏசி வந்து ஏபி ஆக மாற்றம் அடைந்திருக்குன்னா ஏசில இருந்து இந்த பிசி அப்படின்ற நீளத்தை கழிக்கிறோம். கழித்தோம்னா நமக்கு ஏபி வருமா? ஏசி அப்படின்ற நீளத்துல இருந்து இந்த பொதுவா இருக்கிற பிசியை கழிக்க போறோம். ஏசி சய பிசி, பிசியை கழிக்க போறோம். இது சமனா இருக்கும். பிடியில இருந்தும் இந்த பக்கம் நம்ம பிசியை கழித்தோம்னா வலப்பக்கமாகவும், சமன்பாட்டின் வலப்பக்கமாகவும் அதே பெருமானம் தான் கழிக்கப்பட வேண்டும். பிடியிலிருந்தும் இதுக்கும் பாருங்க ஒரு படம் ஒன்று வரைந்து காட்டுறேன். பிடின்றது இந்த மொத்த நீளம். பிடி வந்து இப்ப நமக்கு தரப்பட்டுள்ள தரவுல பிடி என்ன இருக்கிறது, வினாவுல சிடியாக மாற்றம் அடைந்துள்ளது விடையில. அப்ப என்ன நடந்திருக்கு? இந்த இந்த நீளம், இந்த நடுவில் உள்ள நீளம் வந்து பிடியிலிருந்து பிசியை கழிக்கும் போதுதான் நமக்கு சிடி கிடைக்கும். பிடியிலிருந்தும் நம்ம பிசியை கழிக்க போறோம். பாருங்க, ரெண்டு பக்கம் இருந்தும் சமனான பெருமானங்கள் தான் கழிக்கப்பட்டுள்ளது. ஆல்ரெடி தரப்பட்டுள்ள தரவு ஏசி சமன் பிடி, அதிலிருந்து ஏசியில இருந்து பிசியை கழித்திருக்கிறேன். அதே மாதிரி பிடியில இருந்தும் பிசியை கழிக்கிறோம். கழிக்கிறதன் மூலமா என்ன வந்துரும்? ஏசியில இருந்து இந்த பிசி இந்த நீளத்தை கழிச்சிட்டோம்னா ஏபி நமக்கு கிடைக்கும். ஏபி. அதே மாதிரி மொத்தம் பிடியில இருந்து இந்த பிசி இந்த நீளத்தை கழித்துட்டோம். சரியா? இந்த நீளத்தை கழித்துட்டோம் அப்படின்னா மிகுதியா இருக்கும் நீளம் சிடி ஆக இருக்கும். இதுதான் என காட்டுக என வினவப்பட்டுள்ளது. வெளிப்படை உண்மை மூன்று.
வெளிப்படை உண்மை மூன்று. வெளிப்படை உண்மை மூன்று தானே சொல்கிறது. சமனான கணியங்களிலிருந்து ஒரே கணியத்தை கழிப்பதால் பெறப்படும் கணியங்களும் சமனாகும். வெளிப்படை உண்மை மூன்றை வைத்து இந்த விடயத்தை நிறுவி எடுத்தோம். பிடிஆர், பிடிஆர்ன்றது இந்த மொத்த கோணமா பாருங்க. இந்த பிடிஆர் என்ன கோணமா மாற்றம் அடைந்திருக்கு? இவ்வாறு தரவு தரப்பட்டுள்ளது, இவ்வாறு என காட்டப்பட்டுள்ளது. அப்ப பிடிஆர் வினால தந்திருந்தாலும் நீங்க மறுபடியும் எழுதணும். பிடிஆர் சமன் கியூடிஎஸ், அதற்குரிய காரணம் என்ன? தரவு வினாவில் தரப்பட்டுள்ளதுனால் அது தரவு. இங்க என்ன செய்யப்பட்டுள்ளதுன்னா இந்த பிடிஆர் அப்படின்ற கோணம் பிடிக்யூ இந்த சின்ன கோணமா மாற்றம் அடைந்துச்சு. பெரிய கோணமா இருந்தவர் சிறிய கோணமா மாற்றம் அடைந்துட்டார். அப்ப என்ன நடந்திருக்கு? இந்த இந்த கோணம் கழிக்கப்பட்டுள்ளது. பிடிஆரிலிருந்து கோணம் கியூடிஆர், அந்த நடுவில் உள்ள கோணம் கியூடிஆர் கழிக்கப்பட்டுள்ளது. இது கழித்தாதானே நமக்கு பிடிக்யூ வரும். இப்படிதான் கேள்வியை யோசிக்கணும். பிடிஆரிலிருந்து பிடிக்யூ வேணும்னா இந்த கோணத்தை கழிப்போம். அதே மாதிரி இரண்டாவது சந்தர்ப்பத்திலையும் யோசித்து பார்ப்போம். பாருங்க, அதுல என்ன கேட்கப்பட்டுள்ளதுன்னா கியூடிஎஸ் என தரப்பட்டுள்ளது. கியூடிஎஸ் வந்து ஆர்டிஎஸ் ஆக மாற்றமடைகிறது. ஆர்டிஎஸ் இங்க என்ன செய்யப்படுகிறது? பெரிய கோணம் சிறிய கோணமாக மாற்றமடைகிறது. ஆகவே இந்த இடைப்பட்ட கோணம், இந்த இடைப்பட்ட கோணம் கழிக்கப்பட்டுள்ளது. கியூடிஎஸ் இலிருந்தும் அதே கியூடிஆர் கழிக்கப்பட வேண்டும். கழிக்கும் போது நமக்கு என்ன கோணம் கிடைக்கும்? கியூடிஎஸ்ல இருந்து இந்த கோணத்தை கழித்தோம், அப்ப ஆர்டிஎஸ் கிடைக்கும். இதற்குரிய காரணம் வெளிப்படையுண்மை மூன்று. வெளிப்படையுண்மை மூன்று. சமனான கணியங்களிலிருந்து ஒரே கணியத்தை கழிக்கும் போது கிடைக்கும் கணியங்களும் ஒன்றுக்கொன்று சமனாகும். அதன் அடிப்படையில் இந்த வினா நிறுவப்பட்டுள்ளது.